ETHIRVEETU SAMAYAL சேனலில் இன்றைக்கி மட்டன் பெப்பர் கிரேவி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா சுள்ளுன்னு இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து மட்டன் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடானோன்னே பட்டை போட்டுக்கிறேன். பட்டை பொரிஞ்சோன்னே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா பொரிஞ்சோன்னே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு தக்காளி வந்து ஓரளவுக்கு கரையிற அளவுக்கு இதை நம்ம வதக்கிக்கலாம். ஏற்கனவே மட்டன்லாம் வேக வச்சுட்டோம். அதனால் வந்து அதுலேயும் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச மட்டன் எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். மட்டன் எல்லாம் போட்டுட்டு அதை நல்லா பெரட்டி விடணும். அந்த மசாலா இஞ்சி பூண்டோட ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இதை வதக்கிட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் நான் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் 3 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். அந்த காரம் எல்லாம் அந்த கறியில் இறங்கணும். ஆல்ரெடி பாதி கறி வெந்துருச்சு. இந்த கிரேவியில் மீதி எல்லாம் வெந்து வந்துடும். வேக வச்ச கறி தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இது ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம்.
நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருந்தேன். தேங்காய் பேஸ்ட்டை அதில் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 சில்லு தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதோடய பேஸ்ட்டை நான் ஊற்றிக்கிறேன். தேங்காய் ஊற்றினோன்னா நல்லா கிரேவியாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்து அப்படியே போட்டுக்கிறேன். அதை போட்டுட்டு 2 நிமிஷம் ஒரு வதக்கு வதக்கி நல்லா கிரேவி ஆனோன்னே இறக்கணும்னா மட்டன் பெப்பர் கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.